திருப்பத்தூரில் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதிஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி மாணவர் விடுதியில் இருநூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு ஆர்ஓ வாட்டர், போர்வை, வாட்டர் can மற்றும் கிரைண்டர் வழங்கிய திமுக மாணவரணி நிர்வாகிகள். திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதல்வருமான உதயநிதிஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளையொட்டி திருப்பத்தூர் மாவட்ட திமுக மாணவரணி அமைப்பாளர் பிரபாகரன் தலைமையிலான திமுகவினர் திருப்பத்தூர் நகர் பகுதியிலுள்ள அரசு ஆதி திராவிட மாணவர்கள் ஆண் பெண் நல நல விடுதியில் பயிலும் இருநூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு போர்வை, ஆர்ஓ வாட்டர், கிரைண்டர் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியை மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் டி என் டி கே சுபாஷ் மற்றும் டி சி கார்த்தி இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி கலந்து கொண்டார். பின்னர் மாணவியர் விடுதிகளை ஆய்வு மேற்கொண்டு இரவு உணவு எவ்வாறு செய்யப்படுகிறது என்பதை பார்த்து ஆய்வு மேற்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட துணைச் செயலாளர் டி கே மோகன், சம்பத்குமார், பொதுக்குழு உறுப்பினர் முன்னாள் சேர்மன் அரசு, திருப்பத்தூர் மாணவரணி வெங்கடேசன், முரளி, ரகு, ஐயப்பன், கழக நிர்வாகிகள் பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு போர்வைகள் மற்றும் வாட்டர் can வழங்கி நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்த்குமார்.
அணின்னு ஒன்று எங்கள் கட்சியில் வந்து இளைஞர் அணி, மாணவர் அணின்னு இருக்கு. மாணவர் அணி சார்பாக இங்கே இருக்கிற ஹாஸ்டலில் இருக்கிற ரெண்டு ஹாஸ்டல் எடுத்திருக்கிறோம். ரெண்டு ஹாஸ்டலில் இந்த ஹாஸ்டல்.
நான் அப்படியே இருங்க. எல்லாமே அப்படிதான்.
என்ன மோசமான ஆளாக இருக்கிற நீங்கப்பா. பசங்களுக்கு சொல்லிட்டுக்கிறேன். டேய், என்ன குறையா?
நீ ரெடியா வந்துருவ. நீ கரெக்டா.
கொடுங்க. இல்லை, உங்களுக்கு கேன் வாங்கி ஃபிட் பண்ணிடுறோம்.